Hello friends, வணக்கம். Welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து கவலா மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் 1/2 கிலோ கவலா மீன் வாங்கி அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சளும் உப்பும் போட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் 1 டீஸ்பூன் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கடாயில் வந்து 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10-12 பல், ஃபுல்லாகவே சின்ன வெங்காயத்தில் போட்டும் பண்ணலாம், பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கண்ணாடி பதமாக வதக்கிடணும். அந்த டைமில் மிளகு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது கண்ணாடி பதம் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம 2 தக்காளி அதையும் நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி அப்படியே போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இந்த டைமில் நம்ம தேங்காய் ஒரு 1/4 மூடி தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு அதில் உப்பு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கணும், 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் மிளகாய் பொடி 3 டேபிள் ஸ்பூன், தனியா பொடி 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் வந்து நம்ம மீன்லேயே நல்லா போட்டுட்டேன், 1/2 டீஸ்பூன் போல். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். நீங்கள் இந்த டைமில் இதில் ஜிஞ்சர் கார்லிக் 4-5 பூண்டு பல்லும் 1 இன்ச் போல் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ கடாயில் மறுபடியும் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணணும். ஒரு 2 கரண்டி போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ரீஃபைண்ட் ஆயில் தான். அதுக்கப்புறம் அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் 4-5 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 4-5 கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். இது சும்மா தாளிப்பு தான். நம்ம முன்னாடியே வெங்காயம்லாம் வதக்கிட்டோம் இல்லையா, அதை லைட்டாக நம்ம இதில் வதக்கி எடுத்தால் போதும். அப்புறம் கருவேப்பிலை கொத்து போட்டுக்கணும். எவ்வளோ வேணால் உங்களுக்கு இஷ்டம், எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். இப்படி பண்ணும்போது நமக்கு நல்லா திக் கிரேவியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும் கிரேவி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். இதை கொஞ்சம் எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும்.
இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் மசாலாலாம் ஊற்றிடுங்க. அதிலே தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 லிட்டர்கிட்ட நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம லம்ஸ் எல்லாம் உடச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணி நல்லா ஒரு 3/4 லிட்டர் டு 1 லிட்டர் கிட்ட நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீனில் போட்ட உப்பு இதில் பத்தாது. இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம். ஒரு 1/2 டீஸ்பூன் போல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் இந்த மீனை ஒன் பை ஒன்னாக இதில் ஆட் பண்ணணும். இப்போ இந்த மீனெல்லாம் கொதிக்கும். இந்த மீனெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு லெமன் சைஸில் நம்ம புளியை கரைச்சி விடணும். இப்படி இந்த மாதிரி கிரேவி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திக்காகவும் இருக்கும் கிரேவி, ரொம்ப நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இப்போ ஒரு லெமன் சைஸில் புளியை நம்ம கரைச்சி இதில் விடணும். விட்டு இதை நல்லா கிண்டிட்டு உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நான் 3 டேபிள் ஸ்பூன் மிளகா சொன்னேன் இல்லையா, மிளகா பொடி. இப்போ நீங்கள் காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி இதில் போடலாம். ஆனால் மீன் குழம்புலாம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. ஆனால் மீனை வந்து நம்ம ரொம்ப பொறுமையாக தான் கிண்டி விடணும், உடஞ்சி உடஞ்சி போகும். அதனால பொறுமையாக ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அடிக்கடி கிண்டவும் கூடாது. இந்த மாதிரி சூப்பரான கிரேவி நமக்கு ரெடி ஆயிடும். இதுக்கப்புறம் இது மேலே கருவேப்பிலை தூவிட்டு வேணும்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் போல் மேலே விடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நமக்கு ஒரு நல்ல சூப்பரான ஃபிஷ் கிரேவி கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye.